சற்று முன் வெளியான மிக முக்கியமான தகவல், தற்போது வெளியான பரபரப்பான கருத்து கணிப்பு. 6 கோடி ரூபாய் செலவழித்த தமிழக வெற்றிக் கழகம் எடுத்த மிக முக்கிய சர்வே ஒன்று தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதில் உறுதியான வெற்றி உதயநிதி, செந்தில் பாலாஜி தொகுதிகளில் சாக் ரிசல்ட் 80% தற்போது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தான் வாக்குகள் செல்லுமா? தென் மாவட்டங்களில் மட்டும்தான் தமிழக வெற்றிக் கழகம் வீக். அதுவும் டிடிவி ஓபிஎஸ் வந்துவிட்டால் இதுவும் சரியாகிவிடும். இந்த சர்வேயை எந்த அளவுக்கு நம்பலாம் என்பதை பற்றி பார்க்கலாமா? தமிழக அரசியல் களத்தில் இப்போது தமிழக வெற்றிக் கழகம் உருவாகியுள்ள அரசியல் புயல் தான் அதிக பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக தமிழக வெற்றிக் கழகம் 6 கோடி ரூபாய் செலவில் சமூக பொறியியல் முறையை பயன்படுத்தி நடத்தியதாக கூறப்படும் ஒரு ரகசிய சர்வேயின் முடிவுகள் ஊடகத்தில் கசிந்து வெளியாகியுள்ள தகவல் ஒன்று அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சர்வே முடிவுகள் இதுவரை பொதுவெளியில் பேசப்பட்டு வந்த நடிகர் விஜயின் வாக்கு சதவீதத்தை விடவும் அதிகமாக உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சர்வேயின்படி தமிழகத்தில் உள்ள 234 சட்டமன்ற தொகுதிகளில் 73 தொகுதியில் 40% வாக்குகள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு உறுதியாக உள்ளதாக தெரிகிறது. மேலும் 140 தொகுதிகளில் சராசரியாக 25% வாக்குகள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இருப்பதாக கூறப்படுகிறது. தென் மாவட்டங்களில் உள்ள 21 தொகுதிகளில் மட்டும் 15க்கு குறைவாக வாக்குகள் பதிவாகி இருந்தாலும் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்றோரை இணைப்பதன் மூலம் தென் மாவட்டங்களை பலப்படுத்த முடியும் என்று தமிழக வெற்றிக் கழகம் நம்புவதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. சமூக ரீதியாக வாக்கு வங்கியை பொறுத்தவரை வெள்ளாளர் சமுதாயத்தின் வாக்குகள் 40% வரையிலும், முக்குலத்தோர் வாக்கு வங்கி 30% வரையிலும், தேவேந்திர குல வெள்ளாளர் வாக்குகள் 25% வரையிலும் தமிழக வெற்றிக் கழகத்துக்கு உறுதியாக இருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் தற்போது ஓபிஎஸ், டிடிவி தினகரனின் வாக்குகள் வந்தால் கண்டிப்பாக இந்த முறை வெற்றி அமைப்பது உறுதியாகிவிடும் என்பதுதான் கூறப்பட்டு வருகிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.